ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு அண்ட் இப்போ இருபத்தி ஆறு எல்லா வருஷமே நம்ம எல்லாருமே ஒரே விஷயத்தை தான் நினைக்கிறோம். இந்த வருஷம் நம்ம லைஃபை பர்பஸ்ஃபுல்லா வாழணும்னு. கோல்ஸ், ஹேபிட்ஸ், ஹெல்த்னு எல்லாத்தையுமே ப்ராப்பரா ஃபாலோ பண்ணணும். அண்ட் ரொம்ப முக்கியமா ஃபினான்ஸா ஸ்ட்ராங்கா பில்ட் பண்ணணும் அப்படிங்கறத நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். ஆனா வருஷம் முடிஞ்சு அடுத்த வருஷம் ஸ்டார்ட் ஆகும்போது மறுபடியும் இதே ரெசல்யூஷன் தான் எடுத்துட்டே இருக்கோம். இதுக்கு என்ன காரணம்னு யோசிச்சிருக்கீங்களா? காரணம் ரொம்ப சிம்பிள். நம்ம எதிர்காலம் ரொம்ப சேஃபா இருக்கணும்னா நம்ம பேங்க் அக்கௌண்ட்ல பேலன்ஸ் இருந்தாலே போதும் நம்ம நம்புறோம். அங்கதான் ஒரு சின்ன ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகுது. ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்றேன். அஞ்சு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்க வாங்கின சாக்லேட், பிஸ்கெட் அண்ட் சிப்ஸோட விலை இப்ப டபுள் மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கும். ஆனா அதே சமயம் குவான்டிட்டி பாத்தீங்கன்னா கம்மியாயிருக்கும். அதாவது நீங்க அதிகமான பணம் கொடுக்குறீங்க, ஆனா உங்க பொருளோட வேல்யூ மட்டும் கம்மி ஆயிட்டே இருக்கு. இதுக்கு பேர் தான் inflation. இது உணவுப் பொருட்களுக்கு மட்டும் பொருந்தாது. வெஹிக்கிள், எஜுகேஷன், மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் நீங்க எது எடுத்தாலும் வருஷம் வருஷம் பத்து சதவீதம் வரைக்கும் அது இன்க்ரீஸ் ஆயிட்டே தான் இருக்கு. அதாவது ஃபியூச்சர்ல உங்க குழந்தைங்களோட எஜுகேஷன், மேரேஜ் அண்ட் உங்களோட ரிட்டையர்மெண்ட் லைஃப் நீங்க வாழணும்னாலே எக்கச்சக்கமான எக்ஸ்பென்ஸ் ஆகுறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கு. அதுக்காக நீங்க பேங்க்ல இப்ப ஒரு வருஷத்துக்கு மேல சேர்த்து வைக்கக்கூடிய எக்ஸஸ் அமௌண்ட் என்னைக்குமே பல மடங்கு க்ரோத் ஆகாது. ஆனா அதுக்கு பதிலா உங்களோட பர்ச்சேசிங் பவர் மட்டும் கம்மி ஆயிட்டே இருக்கும். சோ உங்களோட சேவிங்ஸ் பேங்க் இன்ட்ரெஸ்ட் என்னைக்குமே இன்ஃபிளேஷனை பீட் பண்ணவே முடியாது. இதுக்காக தான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணணும். இன்வெஸ்ட்மெண்டோட பர்பஸ் என்ன அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, இன்ஃபிளேஷன் ஆவரேஜா ஒரு வருஷத்துக்கு சிக்ஸ் பர்சன்டேஜ் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கும். இந்த ரேட்டை பேலன்ஸ் பண்ற மாதிரி அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இருக்கணும். இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த நான் சொல்ல போறேன். சோ கவனமா கேளுங்க. நம்ம எல்லாருக்குமே ஒரு கேள்வி எப்பவுமே நம்ம மனசுல ஓடிட்டே இருக்கும். அதாவது நம்ம காலத்துக்கு அப்புறம் நம்ம குடும்பம் பினான்ஸா சேஃபா இருக்குமா அப்படிங்கறத நம்ம யோசிச்சிட்டே இருப்போம். அதுக்காக நம்ம நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணிருக்கலாம். ஆனா அது மட்டுமே நம்ம குடும்பத்தோட பினான்சியல் ஸ்டெபிலிட்டிக்கு போதுமானதான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. அதுக்கு பதிலா நான் இப்போ ஒண்ணு சொல்றேன்ல, அதை ட்ரை பண்ணி பாருங்க. டெய்லியுமே நீங்க டீ காஃபிக்கு ஒரு பத்து இல்லைன்னா இருபது ரூபாய் செலவு பண்ணுவீங்களா? அதை தனியா எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி நீங்க எடுத்து வைக்கக்கூடிய பணம் மாசத்துக்கு நானூறுல இருந்து ஐநூறு ரூபாய் வரைக்கும் வரும். அதை ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் பிளான்ல போட்டுட்டே வாங்க. இப்படி நீங்க போட்டுட்டு இருக்கக்கூடிய டேர்ம் பீரியட்ல உங்களுக்கு ஏதாவது அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா
உங்க குடும்பத்துக்கு கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரூபாய் வரைக்கும் லம்சம் அமௌண்ட் கிடைக்கும்.
அது நீங்க இருக்கும் போது அவங்க வாழ்ந்த அதே வாழ்க்கையை நீங்க இல்லாத போதும் வாழ்றதுக்கு பினான்சியலா உதவியா இருக்கும். அது இல்லாம இந்த டேர்ம் பீரியடை நீங்க ஃபுல்லா சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க கெட்டின அமௌண்ட் அப்படியே உங்களுக்கு ரிட்டர்ன் ஆயிரும். ஆனா சில பிளான்ஸ்ல இந்த அமௌண்ட் டபுளா ரிட்டர்ன் ஆறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இப்படி எக்கச்சக்கமான டேர்ம் இன்சூரன்ஸ் பிளான்ஸ் அவைலபிளா இருக்கு. இதுல ஏதாவது ஒரு பிளான் ஒரு ஃபேமிலி கண்டிப்பா எடுக்கணும். இது வரைக்கும் நீங்க எந்த ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் பிளானும் எடுக்கல அப்படின்னு சொன்னா டிஸ்கிரிப்ஷன் அண்ட் கமெண்ட் பாக்ஸ்ல நான் கொடுத்திருக்க லிங்கை கிளிக் பண்ணி உடனே உங்களுக்கு தேவையான டேர்ம் இன்சூரன்ஸ் பிளானை செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்க எவ்வளவு சீக்கிரம் ஜாயின் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட பிரீமியம் கம்மியா இருக்கும். அண்ட் இப்பவுமே நீங்க ஜாயின் பண்ணீங்க
உங்களுக்கு அப் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் கிடைக்கும்.
இதே இது நீங்க என்ஆர்ஐ இருந்தீங்கன்னா அப்ராட்ல டேர்ம் இன்சூரன்ஸ் பிளான் எடுக்கிறதுக்கு பதிலா இந்தியால நீங்க எடுத்தீங்கன்னா
தேர்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் சீப்பரா நீங்க எடுக்க முடியும்.
பத்தின இன்னும் டீடைல்ஸ் உங்களுக்கு வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியுற கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி பாருங்க. இப்ப வேற என்ன இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா gold, real estate and share மார்க்கெட்னு சொல்லிட்டே போலாம். இதுல இந்தியன் மைண்ட் செட்டை எது பெஸ்டான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா உடனே கோல்டு அண்ட் ப்ராப்பர்ட்டி தான் சொல்லுவாங்க. ஏன்னா கோல்டு ப்ராப்பர்ட்டி நீங்க வாங்கிட்டீங்கன்னா லாங் டேர்ம்க்கு ஹோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஆனா இதே இது நீங்க ஷேர் பர்ச்சேஸ் பண்ணிருந்தீங்கன்னா பிரைஸ் டிராப் பண்ண உடனே பேனிக் ஆகி அது உடனே செல் பண்ணிடுவீங்க. ஆனா டேட்டா என்ன சொல்லுது அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா இந்தியால லாங் டேர்ம்க்கு ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய அசெட்ஸ் எது அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா equity, index funds and mutual funds.
ஆனா கோல்டை நம்ம எதுக்காக வாங்குறோம்? ஒரு சென்டிமெண்டா கருதி தான் நம்ம வந்து வாங்கிட்டு இருக்கோம். ஆனா ஃபினான்ஸ்ன்னு வரும்போது எமோஷனல் நாலேஜுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுக்கு பதிலா லாஜிக்கலா திங்க் பண்ணி நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்க குடும்பத்துக்கு லாங் டேர்மா ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி வந்து கிடைக்கும். சோ நீங்க இல்லாத போது இருக்கக்கூடிய எமோஷனல் கேப்பை உங்களால ஃபில் பண்ண முடியலனாலும் இப்பவுமே நீங்க பிளான் பண்ணி ஃபினான்ஷியல் கேப்பை ஈஸியா பிரிட்ஜ் பண்ணிட முடியும். சோ மறுபடியும் சொல்றேன், இன்வெஸ்ட்மெண்ட் வரும்போது term insurance பிளான்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டியா வந்துட்டு இருக்கும். ஸோ உடனே சோ நீங்க இது வரைக்கும் எந்த ஒரு term insurance எடுக்கலைன்னா திருப்பியும் சொல்றேன், டிஸ்கிரிப்ஷன் அண்ட் கமெண்ட் பாக்ஸ்ல கொடுத்த
லிங்க் இல்ல இப்போ டிஸ்பிளே ஆகிற கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணி உங்க பிளானை செலக்ட் பண்ணுங்க.
உங்களுக்கு என்ன கவரேஜ் வேணும்னு நீங்களே டிசைட் பண்ணிக்க முடியும். அண்ட் இப்போ நீங்க எடுத்தீங்கன்னா
ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் டிஸ்கவுண்ட்டும் அவைலபிளா இருக்கு.
ஸோ இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு மட்டும் யோசிச்சுட்டு இருக்கிறாம உடனே ஸ்டார்ட் பண்ணிடுங்க.